ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி மணிலா செடிக்கு மூன்றாவது மருந்து அடிக்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு 77 நாள் ஆகுது. முத்துறதுக்காக அடிக்கிறது இந்த மருந்து. எந்தெந்த மருந்து நான் அடிக்கிறேன்றதை காட்டுறேன் பாருங்கள். இந்த மருந்து வந்து ஃபங்கஸ்க்கு அடிக்கிற நோய் மருந்து. இந்த மருந்து தான் இலைப்புள்ளிக்கு அடிக்கிற மருந்து. இலைப்புள்ளி நோய் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு இந்த மருந்து தான் நான் அடிப்பேன். அதை பார்த்துக்கோங்க. இது வந்து பூச்சிக்கொல்லி தான். அது பூச்சிக்கொல்லி மருந்து. இந்த சின்ன டப்பா வந்து கோரஜன் மாதிரி அது. இந்த பெருசும் பூச்சிக்கொல்லி தான். இந்த மருந்து தான் முக்கியமான மருந்து. இது வந்து பவுடர் டைப்பு. பவுடர் டைப்புனாலும் இது முத்துறதுக்கு இதுதான். அதிலே போட்டிருப்பாங்க கிரவுண்ட்நட் ஸ்பெஷல்னு, முத்துறதுக்காக அடிக்கிறது. அது கலக்கிறத பார்ப்போம். இந்த கிரவுண்ட்நட்டு இதை மட்டும் தனியாக கொட்டி கலந்துக்கணும். இந்த எல்லோ கலரில் இருக்குல்ல, இதை மட்டும் தனியாக கொட்டி ஒரு டப்பாவில் நம்ம கலந்துக்கணும். ஒன்றா கலக்கக்கூடாது. ஒன்றா கலந்தோன்னா ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அது நம்ம செடிக்கு அடிக்கவும் முடியாது, அது அடியில் போய் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் தனித்தனியாக கட்டி எப்பயுமே பவுட்ரு வந்து தனித்தனியாக கலந்துக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம லிக்விட் மருந்தை தனியாக கலந்துக்கணும், ஒன்றா கலக்கக்கூடாது. தனித்தனி டப்பாவில் கலந்துக்கணும். மணிலா செடிக்கு ஏன் இந்த நேரத்தில் நம்ம மருந்து அடிக்கிறோன்னு சொன்னால், அந்த இலைப்புள்ளி நோய், அந்த கொசு, பச்சை கொசு, வெள்ளை கொசு இருக்கும். அந்த கொசு, மற்ற அந்த செடி நுனி குருத்தை அஃபெக்ட் பண்ணுற அந்த பூச்சி எல்லாம் இந்த டைமில் பாதிப்பை ஏற்படுத்துன்றதுனால நம்ம இந்த டைமு கொஞ்சம் நல்ல மருந்தாகவே அடிச்சிடணும். இந்த ஒரு மருந்தோடு அடிச்சிட்டோம்னா நம்ம அவ்வளோதான், அதுக்கு மேலே அடிக்க தேவையில்ல. செடி முத்தும்போது, அது வந்து அடியில் முத்தும்போது மேலே செடி கொஞ்சம் பூஸ்ட்டு எனர்ஜி குறைஞ்சி கொஞ்சம் டல்லாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வந்து மருந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாரி நோய் மருந்தும் அடிக்கணும், பூச்சிக்கொல்லிக்கும் அடிச்சிடணும். நமக்கு அது எனர்ஜி பூஸ்ட்டு பண்ணுற மாரி நம்ம மருந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் இன்னும் நல்லா செடி ஆக்டிவ் ஆகும். நானே இப்போ 75 நாளில் கரெக்டாக அடிச்சிடணும். அது கொஞ்சம் டிலே ஆகி தான் நானே அடிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி பாசத்துக்கு டைம் ஆச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2-3 நாள் தள்ளி கொஞ்சம் லேட்டாக தான் அடிக்கிறேன். அதுக்குள்ளே எங்கள் செடியே கொஞ்சம் மஞ்சள் கலரில் வெளுத்த மாதிரி ஆகிடுச்சி. மணிலா செடி வந்து 100 நாள் டியூரேஷனு, ஒரு 95 நாளுக்கு மேலே பிடுங்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு 3 மருந்து அடிச்சிருப்போம். எப்படி பார்த்தாலும் 3 மருந்து நம்ம அடிப்போம். நான் 3 மருந்து தான் அடிப்பேன். ஆனால் மற்றவங்க 4 மருந்து 5 மருந்து அடிப்பாங்க. அது நான் 3 மருந்து அடித்தாலே போதும். அது கரெக்டான டைமுக்கு கரெக்டாக அடிச்சிட்டா போதும், அது சரியாக இருக்கும். 4 மருந்து 5 மருந்துலாம் அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல் மருந்து அடிக்கிறது ஒரு 30 நாள், ரெண்டாவது மருந்து ஒரு 45 நாள், 45 to 50 நாள், மூணாவது மருந்து ஒரு 75 நாளில் அடித்து விட்டோம்னா மீதி 95 நாள் அந்த ரேஞ்சுக்கு நம்ம மல்லாட்டை செடி பிடுங்கிக்கலாம், அறுவடை பண்ண ஆரம்பிக்கலாம்.
மருந்து கலக்கிறதுல நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபங்கைஸ் மருந்து தனியாக கலந்துட்டோம், பூச்சிக்கான மருந்து நம்ம லிக்யூடை தனியாக கலந்துட்டோம், மலாட்டை முத்துறதுக்கான மருந்து அந்த பவுட்ரு எல்லோ கலர் பவுட்ரையும் தனியாக கலந்து மூணையும் தனியாக கலந்து கேனில் ஊற்றும் போது ஒன்றா ஊற்றிக்க போகிறோம். வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏதாவது இது பண்ணால் பண்ணிக்கலாம். கேனில் ஒன்றா ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான். ஸ்ப்ரே பண்ணால் நம்ம ஒரு நல்ல ஈல்டை எதிர்பார்த்து வெயிட் பண்ணியிருக்கலாம். அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you friends.